ஞாயிறு நடவடிக்கை வெறும் டிரைலர் தான், மகத்தான நடவடிக்கை இனிதான் வரப்போகின்றது. லட்சக்கணக்கில் திரண்ட மக்களிடையே ஏமன் தலைவர் சூளுரை. இஸ்ரேல் மீது ஏமன் ஹவுதி படைகள் ஞாயிற்றுக்கிழமை நடத்திய தாக்குதல் வெற்றி பெற்றுவிட்டதாகவும் அதைவிட மகத்தான தாக்குதல் விரைவில் வரவிருப்பதாக அந்நாட்டின் தலைவர் சையது மாலிக் அல் ஹவுதி தெரிவித்துள்ளார். இறை தூதர் நபிகள் நாயகத்தின் பிறந்த நாளையொட்டி ஏமன் நாட்டின் பல நகரங்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்ட கொண்டாட்டங்கள் களை கட்டின. இந்த நிகழ்ச்சியில் சையது மாலிக் அல் ஹவுதி பேசுகையில், இறைவன் நமக்கு வழங்கிய கருணை, நல்லொழுக்கம் ஆகியவற்றை போற்றும் வகையில் மிக பெரிய மற்றும் உன்னதமான இறை தூதர் நபிகள் நாயகத்திற்காக நீங்கள் பூமியில் மிக பெரிய கொண்டாட்டத்தை நடத்தியுள்ளீர்கள். 2 மாதங்களுக்கு முன்பு ஏமனின் ஹோதைதா நகரம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அதற்கான பதிலடிதான் இது என்றும், இன்னும் மகத்தான தாக்குதல் ஒன்று நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. செங்கடலில் அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகள் பெரும் வெற்றியை கொடுத்துள்ளன. அவை தொடரும். காசா மீதான ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் நிறுத்தப்படும் வரை ஏமனின் தாக்குதல்கள் தொடரும் என்று தெரிவித்துள்ளார். வியாழக்கிழமை ஏமன் அரசு தொலைக்காட்சியில் பேசிய சையத் அல் மாலிக் அல் ஹவுதி, சில அரபு நாடுகள் இஸ்ரேலுடன் மறைமுகமாக கைகோர்த்து செயல்படுவதற்கான ஆதாரங்கள் தொடர்ந்து கிடைத்து வருவதாக தெரிவித்தார். இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய சில மணி நேரங்களில் ஏமன் நகரங்களில் மிகப்பெரிய அளவில் லட்சக்கணக்கான மக்கள் பொதுவெளியில் திரண்டு பேரணி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டதன் மூலம் இஸ்ரேலின் பதிலடி பற்றிய அச்சம் தங்களுக்கு இல்லை என்பதனை மறைமுகமாக உணர்த்தியுள்ளதாக கூறப்படுகின்றது.